நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேபாளையே உலுக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதை பார்த்து இப்போ India மட்டுமல்ல உலக நாடுகளே வந்து கடும் அதிர்ச்சியிலையும் கடும் சோகத்திலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலையும் இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கையும் களவுமாக India கிட்ட சிக்கியிருக்காங்க அமெரிக்கா. கடும் கோபத்தில் India வந்து இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்திய ராணுவம் வந்து பழிக்கு பழி வாங்கி தக்க சமயத்துல சற்றும் யோசிக்காம ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா China வந்து ஒரு மிகப்பெரிய தொல்லை ஒன்று கொடுத்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம துப்பாக்கியால சுட ஒரு திட்டம் போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பகீர் தகவல் கிளம்பி இருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேபாள நாட்டுடைய தலைநகர் காத்மண்டுவில் விமானம் ரன்வேயிலிருந்து மேலே எழும்பிய போது கீழே விழுந்து வெடித்து சிதறி அதிர்ச்சி வீடியோ வெளியாயிருக்கு. நேபாள விமான விபத்தின் கடைசி நிமிட காட்சிகள் பார்ப்போரை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. நேபாளத்துடைய தலைநகரான காத்மண்டுல இருக்கும் திரிபுவன் விமான நிலையத்திலிருந்து போக்ராவுக்கு இன்னைக்கு காலையில பதினோரு மணி அளவுல சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று பத்தொன்பது பேருடன் புறப்பட்ட போது திடீரென மிகப்பெரிய விபத்து நிகழ்ந்திருக்கு. விமானத்தை விமானி இயக்கிய போது ஓடுபாதையிலிருந்து மேலே ஏறும்போது கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஓடுபாதையில விழுந்து நொறுங்கி விபத்துள்ளாயிருக்கு. அப்படி விமானம் ஓடுபாதையில விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதை அடுத்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. விமான நிலையத்தில் இருந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக செயல்பட்டு தீயை அணைத்து கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் பதினெட்டு பேரை காப்பாற்ற முடியாமல் போயிருச்சு. விமானத்துல பயணம் செய்த பதினெட்டு பயணிகளும் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. பலத்த காயங்களுடன் விமானி மணிஷ் ஷக்கியா மட்டும் உயிர் பிழைத்த நிலையில அவர் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. ஓடுதளத்துல சென்ற போதே விமானம் வந்து விமானியுடைய கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கியிருக்கு. சிஆர்ஜே டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற இந்த விமானம் ஐம்பது பேர் அமரக்கூடியது. வானில பறப்பதற்கு முன்பாகவே கட்டுப்பாட்டை இழந்து விபத்துல சிக்கியது அப்படின்னு காத்மண்ட் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. நேபாளத்தில் விமான விபத்துகள் தொடர் கதையாயிட்டு வருது. கடந்த ஆண்டு ஜனவரியில கூட ஏற்பட்ட பயங்கர விமான விபத்துல அஞ்சு இந்தியர்கள் உள்பட அறுபத்தெட்டு பயணிகள் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தாங்க. அங்குள்ள போக்காரா விமான நிலையத்துல விமானம் தரையிறங்கிய போது கீழே விழுந்து நொறுங்கியது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. தற்போது விமானம் பறக்க தொடங்கும் போது நொறுங்கிய விபத்து நடந்த காத்மண்டு திரிபுவன் விமான நிலையத்துல மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு வரும் நிலையில விமான நிலையம் வந்து தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் நேபாள தலைநகர் காத்மண்டுல ஓடுதளத்திலிருந்து பறக்க முயன்ற விமானம் விபத்துல சிக்கிய வீடியோக்கள் அதை தொடர்ந்து தீப்பிடிச்சு அந்த பகுதியை புகை மண்டலமான காட்சிகள் வெளியாகி இணையத்துல பரவிட்டு வருது. அந்த வீடியோல சரியாக இன்னைக்கு காலையில பதினொன்னு பதிமூணு மணி அளவுல ஓடுபாதையிலிருந்து மேலே ஏற தொடங்கிய அடுத்த நொடியே ஓடுபாதையிலிருந்து விழுந்து விமானம் தீப்பிடித்து எரியும் காட்சிகள் பதிவாயிருக்கு. மேல அங்க இருக்கும் பலரும் வந்து அதாவது நேர்ல பார்த்தவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெக்கை இருக்குல்ல அதனுடைய முனை வந்து தரையில மோதி தான் கவிழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. விமானம் வந்து ஓடுபாதையுடைய தெற்கு முனையிலிருந்து புறப்பட்டு கொண்டிருந்ததாகவும் மேலே கிளம்பும் போது திடீரென விமானத்துடைய ரெக்கை முனை ஓடுபாதை தரையில மோதியதுனால உடனடியாக விமானம் வந்து கவிழ்ந்ததுமே உடனடியாக தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சு அப்படின்னு நேர்ல பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமா விமானம் வந்து புத்தா ஏர் ஹேங்கருக்கும் ரேடார் நிலையத்துக்கும் இடையே ஓடுபாதையுடைய கிழக்கு பகுதியில் உள்ள பள்ளத்தாக்குல விழுந்திருக்கு. விமானம் தீப்பிடித்து மிகப்பெரிய அளவுல ஜூவாலையுடன் எரிந்ததுனால அந்த பகுதியில் அடர்ந்த புகைமூட்டம் நிலவி இருக்கு. உண்மையிலே இது வந்து நமக்கு கவலை தரும் விஷயமா தான் இருக்கு. நம்முடைய அண்டை நாடான நேபாளத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல காஷ்மீருடைய இரண்டு இடங்கள்ல நடந்த என்கவுண்டர்ல சுபாஷ் சந்தார் அப்படிங்கிற ராணுவ வீரர் வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாரு. மேலும் ஒரு ராணுவ வீரர் பலத்த காயமுற்று மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் குப்வாராவில் இன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தி நாலு அன்னைக்கு பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது நடந்த துப்பாக்கி சண்டையில வந்து ஒரு பயங்கரவாதி கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஒரு ராணுவ வீரர் காயமடைஞ்சிருக்கிறாரு. பூஞ்ச் மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் ஊடுருவலை பாதுகாப்பு படையினர் முறியடிச்சாங்க. அப்போது சுபாஷ் சந்தார் அப்படிங்கிற ராணுவ வீரர் வீரமரணம் அடைஞ்சாரு. இது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்த இரண்டாவது என்கவுண்டர் ஆகும். சமீப காலங்களாக ஜம்முல பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு. இந்த பகுதியில் பயங்கரவாதம் புத்துயிர் பெறுகிறதா அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் தீவிரவாதிகளுடைய கையில அமெரிக்காவுடைய துப்பாக்கி இருந்ததாகவும் இந்திய ராணுவம் வந்து இப்போ கடும் கொந்தளிப்புல இருக்கிறதாகவும் India வந்து அமெரிக்கா மேல கடும் கோபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. கடந்த இரண்டு வருஷத்துல ஜம்மு காஷ்மீர் பகுதியை பிரிக்கும் பிர்பஞ்சால் மலையுடைய தெற்கு பகுதியில தீவிரவாத தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் தோடா மாவட்டத்தில் இருக்கும் மலை கிராமத்துல தீவிரவாதிகளுடன் நடந்த சண்டையில நாலு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தாங்க. மேலும் இரண்டு ராணுவ வீரர்கள் காயமடைஞ்சாங்க. தொடர்ந்து அந்த பகுதியில் ராணுவம் வந்து தீவிர தேடுதல் வேட்டையிலும் ஈடுபட்டாங்க. சமீபத்தில் ஜம்முல நடந்த மூன்றாவது பெரிய தீவிரவாத தாக்குதலை நடத்தியது பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்ட ஜெய்ஷ் இ முகமது ஜெம் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடைய நிழல் குழுவான காஷ்மீர் புலிகள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை வேரறுக்கவும் தேசத்தை பாதுகாக்கவும் இந்திய ராணுவம் பல்வேறு துரித நடவடிக்கைகளை எடுத்துட்டு வருது. ரஜோரி பூஞ்ச் பகுதியில் சுமார் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளும் தோடா பதேர்வா பகுதியில் சுமார் இருபது தீவிரவாதிகளும் பதுங்கியிருந்து செயல்படுவதாகவும் சொல்லப்படுது. சில பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் இந்த தீவிரவாதிகளுக்கு ஆலோசனையையும் செயல் திட்டத்தையும் வழங்கிட்டு வர்றாங்க அப்படின்னு முன்னாள் காவல்துறை இயக்குநரான general doctor S P Vaid அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் உள்ளூர் தீவிரவாதிகளும் பாகிஸ்தான் சென்று பயிற்சியும் ஆயுதங்களும் பெற்றுட்டு வர்றாங்க அப்படின்னு அவர் மேலும் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த சில ஆண்டுகளாகவே ஜம்மு காஷ்மீர்ல அமெரிக்க தயாரிப்பான எம் ஃபோர் கார்பைன் தாக்குதல் துப்பாக்கிகளை பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாதிகளுக்கு எம் ஃபோர் கார்பைன் ரைபிள்கள் போன்ற அதிநவீன ஆயுதங்களுடன் உதவி செய்து வரும் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ உளவுத்துறை தான் அப்படின்னு ராணுவத்துறை நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்க ராணுவம் விட்டுவிட்டு சென்ற எஞ்சிய ஆயுதங்கள் எல்லாம் தற்போது பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ மூலம் வந்து தீவிரவாதிகளுக்கு கிடைச்சிருக்கிறதும் இந்த தீவிரவாதிகள் அதிநவீன எம் ஃபோர் கார்பன் ரக துப்பாக்கிகளை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு.
எம் ஃபோர் கார்பன் அப்படிங்கிறது அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் உருவாக்கப்பட்ட ஒரு தாக்குதல் துப்பாக்கியாகும். எம் சிக்ஸ்டீன் ஏ டூ தாக்குதல் துப்பாக்கியுடைய சிறிய வடிவமாகும். குறிப்பாக அமெரிக்க ராணுவத்துடைய காலாட்படையினருக்கு எம் ஃபோர் வந்து தயாரிக்கப்பட்டது. எம் ஃபோர் கார்பன் வந்து ஒரு இலகு ரக துப்பாக்கியாகும். காற்று குளிரூட்டப்பட்ட மற்றும் தோள் பட்டையால சுடப்படும் துப்பாக்கியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட அஞ்சு லட்சம் யூனிட்களுக்கு மேல் எம் ஃபோர் வந்து பல வகைகளில் கிடைக்குது. எம் ஃபோர் கார்பைன் துப்பாக்கியால நிமிடத்துக்கு வந்து ஏழுநூறுல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபது சுற்றுகள் சுட முடியும் அப்படின்னும் ஐநூறுல இருந்து அறுநூறு மீட்டர் அளவுக்கு சுடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எம் ஃபோர் கார்பன் துப்பாக்கிகள் வந்து நேட்டோ படையினரால் பரவலாக பயன்படுத்தப்படுது. சிரியாவுடைய உள்நாட்டு போர், ஈராக் உள்நாட்டு போர், ஏமன் உள்நாட்டு போர், கொலம்பியா போர், கொசாவோ போர், ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தான் போர் அப்படின்னும் அதே போல நைன் லெவனுக்கு அப்புறம் நடந்த போர் அப்படின்னு பல போர்களில் இந்த துப்பாக்கி வந்து அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. குண்டு துளைக்காத வாகனங்களை கூட தூரத்திலிருந்து எம் ஃபோர் ரக கார்பன் துப்பாக்கியால துல்லியமாக அழித்து விட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் ஜம்மு பகுதியில் நடந்த அனைத்து முக்கிய தீவிரவாத தாக்குதலையும் எம் ஃபோர் கார்பன் பயன்படுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கு. மேலும் இந்திய ராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளிடமிருந்து பல எம் ஃபோர் கார்பன் துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீருக்கு கூடுதல் ராணுவ படையினரை அனுப்புவது மட்டுமில்லாமல் அவங்களுக்கு வந்து அதிநவீன ஆயுதங்களை வழங்கியிருக்கிறது மட்டும் இல்லாமல் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு உதவும் வகையிலான துல்லியமான உளவுத்துறை நெட்வொர்க்கையும் இந்திய அரசு வந்து உருவாக்கியிருக்காங்க. பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தீவிரவாத அமைப்புகளின் தாக்குதல் இடமாக மாறியிருக்கும் ஜம்மு, ரஜோரி, ரியாசி, கதுவா மற்றும் பூஞ்ச் ஆகிய மாவட்டங்களில் இந்திய ராணுவம் வந்து கடுமையான கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடைய துப்பாக்கி வந்து தீவிரவாதிகளுடைய கையில இருக்கிறதுனால இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் தான். அதனால இனிமேலும் அமெரிக்காவை சும்மா விடக்கூடாது அப்படின்னும் மேலும் பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாங்க அமெரிக்கா. இனிமேலும் இந்த உதவி வந்து தடுத்து நிறுத்த வேணும், இல்லை அப்படின்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு இந்தியாவுடைய வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா உலகில் இணையதள சேவை வழங்கப்பட முடியாத தொலைதூர பகுதிகளுக்கு எலான் மஸ்குடைய ஸ்டார்லிங் செயற்கைக்கோள் இணையதள சேவையை வந்து வழங்கிட்டு வருது. இருந்தாலும் இது சீனா நாட்டுடைய தகவல்களை திருட முயன்றால் லேசர் துப்பாக்கி மூலம் அதை சுட்டு வீழ்த்த அந்த நாட்டு ராணுவம் தயாராக இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இதுவரைக்கும் எழுபது நாடுகளில் ரிமோட் ஏரியாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற தொலைதூர கிராம பகுதிகளில் இணைய சேவையை இது வழங்கிட்டு வர்றாங்க. இதனை உலகம் முழுவதும் விரிவுபடுத்த ஸ்டார்லிங் வந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. சமீபத்தில் கூட இந்தோனேஷியாவில் ஸ்டார்லிங் இணைய சேவையை வழங்கியிருந்தாங்க. இப்படி இருக்கையில தான் சீனாவில் இருக்கும் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் இந்த ஸ்டார்லிங் செயற்கைக்கோள் அழிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது சீனாவுடைய ரகசியங்களை இந்த செயற்கைக்கோள்கள் திருடும் பட்சத்தில் அல்லது சீனாவை இந்த செயற்கைக்கோள் சட்டவிரோதமாக கண்காணிக்கும் நிலையில அதை வந்து லேசர் துப்பாக்கி மூலம் அழிக்க சீனா வந்து அழிச்சுவிடும் அப்படின்னும் சவுத் China மார்னிங் போஸ்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டார்லிங் செயற்கைக்கோள்கள் சீனாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதா அப்படின்னு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டுட்டு வருது. அச்சுறுத்தலாக இருந்தால் அதை அழிக்கிறதுக்கு சீனா நீர்மூழ்கி கப்பலை தயாரிச்சுட்டு வருது. நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து அதிக அளவில் தயாரிக்கப்பட்டு ராணுவ அச்சுறுத்தல்கள் உள்ள பகுதிகளில் இவை வந்து நிலைநிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் நீர்மூழ்கி கப்பலிருந்து ஏவுகணைகளை ஏவும் போது அது வெளிப்படையாக தெரிய வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அதை இடைமறித்து தாக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால இதற்கு மாற்றாக லேசர் துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுது. ஸ்டார்லிங் செயற்கைக்கோள்கள் எண்ணிக்கையில் அதிகம். இதை அழிக்க ஏவுகணைகளையும் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். ஆனால் லேசர் துப்பாக்கிகள் அப்படி இல்லை, ஒரு சில துப்பாக்கிகளை கொண்டு மொத்த இலக்கையும் அழித்துவிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் எங்களுடைய எல்லைக்குள்ள செயற்கைக்கோள் வரும் வரைக்கும் நீர்மூழ்கி கப்பல்கள் காத்திருக்கும். வந்தவுடன் ஒன்றிரண்டு மட்டும் அதை அழிக்கும் பணியில ஈடுபடுத்தப்படும். அதுக்கப்புறமா மற்ற கப்பல்கள் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டு அனைத்து செயற்கைக்கோள்களையும் சுற்றி வீழ்த்திவிடும் அப்படின்னு China சொல்லியிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி ஆறாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது ஸ்டார்லிங் செயற்கைக்கோள்கள் பூமியுடைய சுற்றுப்பாதையில இருக்கு. அதுல ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.